போராட்டத்தை சந்தித்த தமிழினம் பல்வேறுபட்ட உலகத்தில் பரந்து வாழுகின்ற தமிழர்களின் படைப்புகளை ஒரு ஒரு தளத்தில் ஆவணப்படுத்தலில் எவ்வாறான பிரச்சனைகளை இவர்கள் எதிர்கொள்கிறார்கள் என்பது தொடர்பாகவும்.
மாத்திரமல்லாது. இந்த நூல
வணக்கம் நண்பர்களே, நான் இப்பொழுது ஒரு முக்கியமான இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். போராட்டத்தை சந்தித்த தமிழினம் பல்வேறுபட்ட தாயக படைப்புகளை இழந்து நிற்கின்றோம். அந்த படைப்புகளை தொகுத்து தொகுத்து அந்த அது ஒரு ஆவணப்படுத்துகின்ற ஒரு வேலை மாத்திரமல்லாது உலகத்தில் பரந்து வாழுகின்ற தமிழர்களின் படைப்புகளை ஒரு ஒரு தளத்தில் பெற பெறக்கூடிய வகையில் நூலகம் தற்பொழுது இயங்கி வருகின்றது. இங்கு உலகில் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் அநேகர் இந்த நூலகம் இணையதளம் வாயிலாக பல்வேறுபட்ட நூல்களை படிப்பதாக அறிகிறோம். நூலகம் சம்பந்தமாகவும் இந்த நூலக இணையதளத்தை தொடர்ச்சியாக பேணுவதில் எவ்வாறான பிரச்சனைகள் எதிர்கொள்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் அறிந்து கொள்வதற்கு அவருடன் இணைந்து கொள்ளுகின்றேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னென்றால் சொல்லிட்டு நான் ஏற்கனவே இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் நூலகம் தொடர்ச்சியாக நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு தாயகத்தில் இந்த யுத்த காலத்திலும் சரி, அதுக்கு முந்தைய காலத்திலும் சரி, பதிவேறு பிரசுரிக்கப்பட்ட பத்திரிகைகள், சஞ்சிகைகள், நூல்கள் ஏதாவது ரிஃபர் பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் நூலகத்துக்கு தான் போக வேண்டி இருக்கிறது. அந்த நூலகம் எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. இந்த நூலகம் தொடர்ச்சியாக இயங்குவதற்கு என்ன செய்கின்றார்கள், இது இயங்குமா இல்லாமல் போகுமா, இது ஒரு சிறந்த ஒரு ஆவண தொகுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அது எவ்வாறு நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள், இது இதன் பின்னணி என்ன மாதிரி என்று சொல்லி எங்களுக்கு ஒரு விளக்கம் தர வேண்டும்.
நிச்சயமா நூலகம் நீங்கள் அதை பாவிக்கிறீங்களான்னு கேட்டது பெரிய சந்தோஷமா இருக்கு. கன பேருக்கு தெரியாது அப்படி ஒரு ஆவணப்படுத்தல் தளம் இருக்கிறதாயே. ஆனால் அதை நாங்கள் முற்றுமுழுதாக இலவசமாகவே எல்லாருக்கும் வழங்குறதுக்காக ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கி இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்குது. இருபது வருஷமாக ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். முற்று முழுதாக நான் ப்ராஃபிட் முறையில் எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஆக்கள பங்களிப்புகள், நிதி உதவிகள் மூலமாக இயங்கி கொண்டு வருது. இன்று யாழ்ப்பாணத்தில் தொடங்கி இன்றைக்கு மட்டக்களப்பு, மலையகம் அண்ட் மூன்று இடங்களில் நாங்கள் ஸ்கேனிங் ஸ்டேஷன்ஸ் வச்சு இரவு பகலாக ஒவ்வொரு நாளும் நேற்று முந்த நாள் வெளிவந்த பத்திரிகைகள், சஞ்சிகைகள் கொடுத்து இன்றைக்கு தள ஆவணப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. So it's a very operational heavy work. நிறைய நிதி உதவி எங்களுக்கு தேவை. நாங்கள் முழுக்க முழுக்க இலவசமாக எல்லாத்தையும் செய்கிறபடியால் ஆக்கள பங்களிப்பில் தான் முற்றுமுழுதாக தங்கி இருக்கிறோம். அதுதான் எங்களோட இப்போ இருக்கிற பெரிய ஒரு சவால்.
சவால்.
இருபது பேர் எங்கள்கிட்ட முழு நேர வேலையாட்களாக வேலை செய்யணும். அதே நேரம் எங்களோட எக்யூப்மெண்ட்ஸும் எல்லாம் கொஞ்சம் பழசுகளாக போயிட்டது. இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துட்டுது. அதே நேரம் நாங்கள் ஆகலும் சீப்பஸ்ட் டெக்னாலஜிஸையும் பாவிச்சு செய்ய இயலாது. ஏனெண்டா எங்களுக்கு accuracy and resolution is very important. அப்போ கொஞ்சம் ஹை அண்ட் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தான் நாங்கள் செய்யலாம். அதற்கான உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அதே நேரம் நிறைய எங்கள்கிட்ட செய்ய வேண்டிய வேலைகளும் கூடிக்கொண்டே போகுது. எங்களோட நாளாந்தம் செய்ய வேண்டிய தொழிற்பாடுகள் ஒரு பக்கம் இருக்க, எங்களோட வரலாற்று தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்கிறதுக்காக நிறைவேற்ற வேண்டிய ப்ரொஜெக்ட்ஸ் நிறைய இருக்குது. உதாரணமாக பள்ளிக்கூடத்திலேருந்து ஊர் சம்பந்தமான ஒவ்வொரு ஊர்களில் இருந்த வாய்வழி வரலாறுகளை ஆவணப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு நிறைய ரிசோர்சஸ் தேவை, வளங்கள் தேவை. அது எல்லாத்துக்கும் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்கிறோம். அதுக்காண்டி தான் இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சிக்கும் வந்திருக்கிறோம். மாதாந்தம் ஒரு சந்தா தொகையை எங்களுக்கு செலுத்த விரும்புகிறாக்கள் அவற்றை நாங்கள் தாராளமாக மனமுவந்து வாங்குவோம். அதே நேரம் வருடாந்த சந்தாவை செலுத்தி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற விரும்புகிறாக்களையும் விரும்புகிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒரு சப்போர்ட் மாடல் தேவை. ஏனென்றால் எல்லாரும் ஃபுல் டைம் எம்ப்ளாயீஸாக இருக்கணும்.
மிகவும் உண்மையாக ஒரு பாராட்டு. எங்கள் இந்த நிகழ்ச்சியை இந்த எனது படையல் வாழ் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு நான் தெரியப்படுத்துவதும் இதுதான். ஒரு மிகவும் முக்கியமானதும் காலத்தின் தேவையும் கூட இந்த நூலகம் ஒரு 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 பெரும் பெரும் திரளான ஒரு ஆவணப்படுத்தலை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நான் அண்மையில் ஆச்சரியப்பட்ட விடயம், யுத்த காலத்தில் எங்கள் எங்கள் தாயக பகுதியில் வெளியான சஞ்சிகைகள், பத்திரிகைகள் கூட இந்த நூலகத்தில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஏதேனும் தகவல்களை பெற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த நூலகம் வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம். உங்களிடம் அடுத்த கேள்வி, இந்த ஏன் நீங்கள் இந்த அதாவது சந்தாதாரர்கள், அதாவது மெம்பர்ஷிப் அப்படியான ஒரு திட்டத்தை உருவாக்கி இந்த நூலகத்தில் ஆட்களை இணைத்து கொண்டு அப்படியான ஒரு தொடர்ச்சியாக நீங்கள் அதிகப்படியான மெம்பர்களை கூட்டுவதனூடாக இந்த சந்தா பணங்களை பெறக்கூடியதாக இருக்கும் அல்லவா? அப்படியே திட்டங்கள் உங்களிடத்தில் இருக்கின்றதா?
நிச்சயமாக அதற்குரிய வழிவகைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளோ நாளும் இப்போவுமே நான் ப்ராஃபிட்டாக தான் இருக்கிறோம். வெரி சூன் கனடாவில் we will go towards a charity. சேரிட்டிக்கு போனால் நாங்கள் டேக்ஸ் ரிசீட் கொடுத்து அதன் மூலமாக கூடுதலான பங்களிப்புகளை ஆக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான வழிவகைகளை செய்து கொண்டு தான் இருக்கோம். ஸோ வெகு விரைவில் அதை நோக்கி போவோம்.
இப்ப இந்த ஏற்கனவே இந்த நூலகம் இணையதளம் வாயிலாக இருக்கிறது. இது பிரத்யேகமாக ஏதாவது அதாவது கையடக்க தொலைபேசிகளில் பெற்றுக்கொள்ளும் தனி ஆப்ஸ் ஏதாவது உருவாக்குற எண்ணங்கள் இருக்கு, அது அப்படி இருக்கிறதா என்று எனக்கு இதுவரையும் தெரியாது. அப்படி எதுவும் உங்களிடம் அந்த வசதிகள் இருக்கா? இது எதிர்காலத்தில் அப்படியே
இப்போ இப்போதைக்கு இருக்கிற நூலகம் இணையதளமே மொபைல் ஆப்டிமைஸ்டாக தான் இருக்குது. நீங்கள் மொபைலில் டிரெக்டாக அக்சஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நாங்கள் அதில் அடுத்த கட்ட வேலையாக நூலகத்தில் இருக்கிற கண்டென்ட் அசட்ஸை, அதில் இருக்கிற ஆவணங்கள் எல்லாத்தையுமே எழுத்துணரி வடிவமாக்கி அதை வேறு விதமாக அக்சஸ் பண்ணி அதிலேருந்து பெனிஃபிட் எடுக்கக்கூடிய மாதிரியான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு எல்லாத்துக்குமே நிதியுதவி பங்களிப்புகள் தேவை. யாராவது அப்படியான ப்ராஜெக்டுகளை எடுத்து முன் வந்து செய்கிறதுக்கு விரும்பினால் தயவு செய்து எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் அதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம்.
நிச்சயமாக. இப்போ நான் இந்த காணொளிக்கு காணொளியின் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய இணையதள முகவரியாக இருந்தாலும் சரி, தொலைபேசி இலக்கமாக இருந்தாலும் சரி, இமெயில் முகவரியாக இருந்தாலும் சரி, இதில் மென்ஷன் பண்ணலாம். அவ்வாறு நான் ஏற்கனவே நீங்கள் நான் சொன்னது போல உலகத்தில் பரந்து வாழுகின்ற தமிழர்கள், குறிப்பாக தமிழகத்தில் பலர் இருக்கிறார்கள். யாரேனும் இந்த ச வாசகர்கள் கூடுதலாக இதில் இதிலிருந்து பலன் பெற்று கொண்டிருப்பவர்கள் அல்லது இந்த ஆவணப்படுத்தல் கட்டாயம் தேவை என்று கருதுபவர்கள் உங்களுக்கு உங்களுடன் அணுக வேண்டும் என்றால் எவ்வாறு அணுகலாம்?
எங்களோட Noolaham Foundation
அவர்களும் எங்களுடைய
இதுதான் எங்களோட நிறுவனம். இதில் எங்களோட இணையதளம் முகவரி இருக்குது, Noolaham foundation dot O R G. நான் அதை இதில் காட்டுறேன், நீங்கள் அதை ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
முத்துலிங்கம் அண்ணா அவர்கள் இல்லாத இந்த சூழ்நிலையிலே அந்த நன்றியை அவர் சார்பிலே நான் அவர்களுக்கு சொல்லுகின்றேன்.
இந்த இணையதளங்கள் ஊடாக சென்றும் இந்த இதில் பங்கு வளிக்கலாம். அதாவது
எங்களோட எல்லா பேர் விவரங்கள், எங்களை எப்படி க தொடர்பு கொள்வது, எல்லா விவரங்களும் இருக்குது. அதில் தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே, நன்றி நண்பர்களே. இந்த விடயம் தொடர்பாக தயவு செய்து வாசகர்கள், உலகளாவிய ரீதியில் பரந்து வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் இதில் மிகுந்த ஒரு கரிசனை கொள்ள வேண்டும். எங்களுடைய தாயக படைப்புகள், பிரதானமாக எங்களுடைய தாயக படைப்புகள் தொடர்ந்தும் இற்றவரை வெளியாகி கொண்டிருக்கின்ற சஞ்சிகைகள், பத்திரிகைகள் தொடர்ந்தும் இவர்கள் அங்கு பதிவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்றால் இந்த ஆவணம் தொடர்ச்சியாக எங்கள் கைகளில் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கான ஊக்குவிப்பை நாங்கள் செய்ய வேண்டும். எனவே இதை கருத்தில் கொண்டு உரியவர்கள் இந்த இணையதளம் வாயிலாக அவர்களை தொடர்பு கொண்டு உரிய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அண்ணா. தகவல்களை எங்களோட.
வணக்கம், நன்றி.
ஆகவே.